கண்ணன் கழலினை நண்ணும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. நம்மாழ்வார் கிருஷ்ண பகவானை பத்தி ரொம்ப அழகா பாடியிருக்கார். அப்படிப்பட்ட கிருஷ்ணனுடைய பெருமைகள்ல ஒண்ணு கிருஷ்ணன் குசேலருடைய நட்பு. கிருஷ்ணரும் குசேலரும் இளமை காலத்திலிருந்தே நண்பர்களாக இருந்துகிட்டு வராங்க. ஒரே பள்ளியில் ஒன்றாக படித்தார்கள். வேதம் முழுதும் கத்துக்கிட்டாங்க. குசேலர் ரொம்ப பொறுமையானவர், சுகபோகங்கள் எல்லாம் பற்று இல்லாதவர். அதனால கிருஷ்ணருக்கு எப்பொழுதுமே குசேலர் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. பள்ளி காலம்லாம் முடிஞ்சிடுச்சு. அவங்கவுங்களும் தத்தம் வீடுகளுக்கு கிளம்புறாங்க. கிருஷ்ணரும் குசேலரும் பிரியறதுல ரொம்ப மன வருத்தம். கிருஷ்ணர் சொல்கின்றார், நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா விடை கொடுத்து அனுப்புறாரு. குசேலர் வீடு திரும்புகிறார். நாளடைவுல வறுமை ரொம்ப வாட்ட ஆரம்பிச்சிடுறது. குழந்தைகள் எல்லாம் பசியால அழ ஆரம்பிச்சிடுறாங்க. குசேலருடைய மனைவி அதிகமா கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. குசேலர் மனைவி குசேலரிடம் சொல்கிறார், துவாரகைக்கு சென்று ஒரு முறை கிருஷ்ணரை தரிசிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. குசேலர் தயங்குறாரு. மனைவியார் சொல்றாங்க, நீங்க உதவி என்று எதுவும் போய் கேட்க வேண்டாம், ஒரு முறை போய் கிருஷ்ண பகவானை தரிசிச்சுட்டு வாங்க, அது போதும் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணரும் சரின்ட்டு சம்மதிக்கிறார். ஆனால் வெறுங்கையோடு போகக்கூடாது இல்லையா? அதனால ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் தரும்படி மனைவியாரிடம் கேட்கிறார். வீட்டில் ஒரு பொருளும் இல்லை. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அக்கம் பக்கம் வீடுகள்லாம் சென்று ஒரு பிடி அரிசி வாங்கி வந்து அதை இடித்து அவலாக்கி ஒரு கந்தல் துணியில மூட்டையா கட்டி கணவரிடம் கொடுத்து அனுப்புறாங்க. குசேலர் அந்த பொருளை அவலை எடுத்துக்கொண்டு புறப்படுகின்றார். துவாரகை நோக்கி செல்கின்றார். வழியெல்லாம் விசாரிச்சுட்டே போய் கிருஷ்ணரோட மாளிகையை போய் அடைஞ்சிடுறாரு.